அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் மின்சாரத்துறையில இருக்கிறவங்க போக்குவரத்து துறையில இருக்கிறவங்க எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் முதல்ல போய் கலந்துக்கிறது இன்னைக்கு நானா தான் இருக்கேன் ஆசிரியர்கள் ஆகட்டும் மின்சாரத்துறை போக்குவரத்து துறை எதுவா இருந்தாலும் அவங்க உரிமையா அவங்க கேட்கிறாங்க அந்த உரிமைகளை தரணும் அது மட்டும் இல்ல தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தேமுதிக வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம் துப்பாக்கியால சுட்டு மீனவர்களை பிடிக்கின்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது எனவே நிச்சயமாக தமிழக அரசும் மத்திய அரசும் இதை வந்து கச்சத்தீவை உடனடியாக மீட்டெடுத்து மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தரணும் அது மட்டும் இல்லை இன்னைக்கு கேப்டனுக்கு இலங்கையிலே தமிழர்கள் தேர் ஒன்று செஞ்சுருக்காங்க ப்ரெஸ் மீட்டில் உங்க முன்னாடி நான் சொல்கிறேன் ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் வந்து கேப்டன் மேல இருக்கின்ற அன்பு பாசத்தால் ஒரு மிகப்பெரிய கலை வடிவத்தோட ஒரு தேரை அமைச்சிருக்காங்க இந்த மாத கடைசியில் தலைமை கழகத்திற்கு அந்த தேரை அவர்களை கொண்டு வந்து தர இருக்கிறார்கள் அன்றைக்கு பத்திரிகையாளர்களாகி உங்கள் எல்லாரையும் நாங்கள் அழைப்போம் அந்த தேரை செய்த இலங்கை வாழ் மக்களுக்கு தேமுதிக சார்பாக எங்களுடைய பணிவான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டது இணங்க உடனடியாக கேப்டன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்க வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க உறுதியாக இதை வந்து மத்திய மாநில அரசு கிட்ட நாங்கள் வந்து அதை கேட்போம் அந்த உரிமை எங்களுக்கு இருக்கு ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவில் உலக தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக கேப்டன் அவர்கள் இருக்காங்க எனவே அந்த பாரத ரத்னா அப்படின்ற அவார்டுக்கு உரியவர் கேப்டன் அதனால அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது தமிழ்நாடு அரசு பொதுவாக இங்க நாங்க கேப்டனுக்கு கோவில் வச்சுட்டோம் ஒரு பொது இடத்துல மணி மண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசு கிட்டையும் ஒரு கோரிக்கையை எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் வைக்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது அதே போல இங்க இருக்கிற பாலத்திற்கு கேப்டன் பாலம் என்று அறிவிக்கப்படும் என்று முதல்வர் அன்னைக்கே சொன்னாரு இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்கலை அதுவும் வெகு விரைவில் அறிவிக்கணும் மணி மண்டபம் எங்கு வருகிறது என்பதையும் முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்க எங்க தீர்மானமாக நிறைவேற்றிருக்காங்க குரு பூஜைக்கு நேரடியாக எங்க தலைமையில இருந்து பார்சாதி சுதீஷ் எல்லாரும் போய் கேட்கும் போதே முதல்வர்கிட்ட ஞாபகப்படுத்தினாங்க அதற்கு அவர் ஆலோசனையில் இருக்கிறது வெகு விரைவில் சொல்ற அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு இதனால இனியும் காலதாமதம் செய்யாமல் ஒரு பொது இடத்தில் கேப்டனுக்கு மணி மண்டபமும் இது கேப்டன் பாலமும் தமிழக அரசும் மத்திய அரசு பாரத ரத்னா விருது கேப்டனுக்கு தரணும் சொல்லி இன்னைக்கு தேமுதிக சார்பாக நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் பத்த கொடி நாள் அந்த கொடி நாள் அன்றைக்கு பத்திரிகையாளர்களாக உங்களுக்கு அழைப்பு வைப்போம் அன்னைக்கு பல்வேறு அறிவிப்புகள் இருக்கிறது தமிழ்நாடு முழுக்க இந்த சில்வர் ஜூப்ளி இயரை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் கீழ கிராமங்கள் வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் பட்டொலி வீச பறக்க செய்ய அந்த நாளை என்றதை செய்வோம் இல்லாதவர்கே என்று கூறி நலதிட்ட உதவிகள் இனிப்புகள் வழங்கி அந்த சில்வர் ஜூப்ளி ஏற சிறப்பாக இந்த வருடம் கொண்டாட இருக்கிறோம் அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்களும் நாங்க நடத்த இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்பாகவும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் எங்கள் வாழ்த்துக்களை பாராட்டுகளை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எங்களோடு வந்து பங்கேற்றிருக்கும் எங்களுடைய பத்திரிகை சகோதரர்களுக்குமே தேமுதிக சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்க எந்த கேள்வி வேணாலும் என்னிடம் கேட்கலாம் நான் பதில் சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்கள் அனைவரும் உணவு நீங்க நிச்சயம் சாப்பிட்டுட்டு போனோம் அதுதான் கேப்டனுக்கு என்றைக்கும் மகிழ்ச்சி என்பதையும் உங்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன் எனவே நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கலாம் இது வந்து மிகவும் குனிவான ஒரு விஷயமா நான் ஒரு சிறு பள்ளி மாணவியில இருந்து கர்ப்பிணி இருந்து வயதான மூதாட்டி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு குனிவாக நான் பார்க்கிறேன் அந்த பெண்களை பாதுகாக்க வேண்டிய உடன் இருப்பவர்கள் என்ன செய்யறாங்க காவல்துறை இது என்ன செய்து ஆட்சியாளர்கள் இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்வி வருகிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே முதலமைச்சர் பல வாட்டி சொல்றார் யாராவது பின்தொடர்ந்தா ஐந்தாண்டு காலம் தண்டனை வழங்கப்படும் சொல்றார் அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தா போக்சோ சட்டத்துல கட்டாயம் தண்டனை கொடுப்போம் சொல்றாங்க ஆனா இன்னைக்கு என்ன நீங்க அறிவிச்சாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது கண்டனத்துக்குரியது முதல்வர் அவர்கள் வெறுமனை சொல்வது இல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக சட்டத்திலே கைது செய்யணும் அதை விட மிக கொடூரமாக பாலியல் பண்றவங்கள நிச்சயமாக தூக்கு தண்டனை தரணும் அப்பதான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வருமே ஒளிய இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள் இது தான் இருக்கும் நீங்களும் கேள்வி கேட்டிருப்பீங்க நாங்களும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தமிழ்நாடு மாறினதுனால தான் இன்னைக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு மாணவிகள் முதல் கொண்டு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு தர வேண்டிய ஆசிரியர்களே அவர்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது வேலிய பயிரை மேய்கின்ற கதையை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அது நிச்சயமாக இது தடுக்கப்படணும் என்பது எங்களுடைய கருத்து சத்தமா அமெரிக்கால இருந்து அமெரிக்காலிருந்து வந்து ரீமை பெறாமல் தங்கிறவங்களை வந்து அவங்கவங்க நாட்டுக்கு அனுப்பி இருக்காங்க அதுல கைகளையும் கால்களையும் சங்கிலியால கட்டப்பட்டு பிணை கைதிகள் மாதிரி அனுப்பி இருக்காங்க அதுல இந்தியர்களும் இருக்காங்க என்பது உண்மையிலேயே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியர்களால அப்படிங்கிறத நான் கேப்டன் கூட அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் ஒரு வருஷம் அமெரிக்கால இருந்தப்ப நான் கண்கூடா பார்த்தேன் இன்னைக்கு ஹை போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்தியர்கள் அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஓகே இன்னைக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு உங்க நாட்டில் இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி கௌரவம் அனுப்பிவிங்க அதே என்ன கையிலையும் காலையும் வந்து சங்கிலிய கட்டி அனுப்புறது அதனால இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் உறுதியாக தேமுதிக சார்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் நிச்சயமாக நாங்கள் கடிதமாய் தேமுதிக சார்பாக எங்கள் கண்டனத்தை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு நாங்கள் தீர்மானத்திலேயே அது கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வந்திருக்கோம் பல முறை அதுக்கான அறிக்கை கொடுத்தாச்சு நாங்கள் ஞானசேகரன் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்தில் இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்தில் அவர் வந்து இது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார் ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்த சார் அப்படின்றவர் யார் என்பது யாருக்குமே இன்னொருக்கு தெரியல அதனால் அந்த சார் யார் அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இந்த அரசினுடைய வேலை அது அது எவ்வளோ பெரிய அரசியல் பின்புலம் இருப்பவராக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியவராகவே இருந்தாலும் இந்த அரசின் கடமை அந்த சார் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதை இந்த பிரஸ் மீட் மூலம் மீண்டும் நாங்கள் அதை வலியுறுத்துவோம் தொடர்ந்து ஆளுநருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து வந்து பிரச்சனை பல வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு நாமும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அன்னைக்கு அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போறது மறுபடியும் இவங்க போய் அவங்க டீ பார்ட்டியில கலந்துக்கிறது மறுபடியும் அடுத்த வாட்டி கூப்பிடுறது இது தொடர் கதையா போயிட்டு இருக்குங்க ஒரு ஆளுநரும் ஆட்சியாளரும் கணவன் மனைவி போல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது மக்களுக்கு நல்லது அதை விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் ஈகோவோ தங்களுடைய பர்சனல் மோட்டிவேஷனோட செயல்பட்டால் அது நிச்சயமாக நாட்டுக்கும் மக்களுக்கு தான் அது பாதிப்பை தரும் அதனால இரண்டு பேருமே அதை புரிந்து கொண்டு அவங்கவுங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நடத்தி நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கோ இல்லை திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்கள் வந்து சென்று பிரியாணி சாப்பிட்டதாக இப்போ ஒரு இருபது முப்பது நாளாக ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்தில் பெரிய வகையில் இன்னைக்கு இந்துக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கலை அது மீறி தான் நடத்தியிருக்காங்க ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன் கேப்டனை பொறுத்த வரைக்கும் தேமுதிக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் தேமுதிக இங்க எல்லா கட்சிக்கும் இங்க வந்து எல்லா மதத்துக்கும் நாங்க மரியாதை தருவோம் எல்லா ஜாதிக்கும் நாங்க மரியாதை தருவோம் இவ்வளோ இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அறுபடை வீட்டில் முதல் வீடு இன்னைக்கு தேதா வந்துச்சு திருப்பரங்குன்ற கோவில எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு கோவில் இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் இப்ப மட்டும் வருது அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மதத்தை தூண்டி ஜாதியை தூண்டி ஒரு அரசியல் செய்வதாக மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கிறது என்பதை யாரும் மறுத்திட முடியாது இத்தனை திருப்பரங்குன்றத்துல இல்லாத ஒரு பிரச்சனை இப்ப ஏன் வருது அப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதுனால இந்த பிரச்சனைய கையில எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நான் இதை கேட்கிறேன் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சந்தேகப்படுறாங்க இதுக்கு பின்னாடி அரசியல் தான் இருக்கே ஒழிய வேற எந்த ரீசனுமே கிடையாது ஏன்னா பிரியாணி அங்கதான் போய் சாப்பிடு அவங்க பிரியாணி உண்மையிலே இல்லையா என்பது கூட இன்னும் யாருக்கும் தெரியல பிரியாணி அது என்ன ஸ்டார் மலை மேல ஒரு பாறையில போய் உட்கார்ந்து சாப்பிடணுமா அது ஒரு கேள்வி அதனால நிச்சயமாக எல்லா மதத்துக்கும் அவங்கவுங்க மதத்தை சேர்ந்தவர்கள் உணர்வோட தான் இருக்காங்க அதனால எந்த மதத்தையும் இன்னொரு மதம் வந்து தவறாக பேசுவதோ தவறாக சித்தரிப்பதோ அவங்க உணர்வை இழிவுபடுத்துவதோ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது இதை வைத்து அரசியல் செய்யணும் இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதியா சொல்றேன் இதுதான் அவங்க இல்ல இல்ல அதான் நான் சொல்லிட்டேன்ல ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க இன்னைக்கு அதன் பின்பலம் என்ன திருப்பரங்குன்றம் இன்னைக்குதான் வந்துச்சு அந்த கோவிலு வருஷமா ஏன் ஏன் அந்த அந்த பிரச்சனை பிரச்சனை வருது ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லலாம் இந்துக்கள் தான் தூண்டி விடுறாங்க இஸ்லாமியர்கள் தான் தூண்டி விடுறாங்கன்னு ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்து சொல்லலாம் அவங்க சொல்ற கருத்துக்களை நான் பதில் சொல்ல முடியாது தேமுதிகவின் நிலைப்பாடு எங்க கருத்தை தான் நான் சொல்றேன் இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் வருது இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க யார் அந்த சார்ன்ற மாதிரி பிரியாணிக்கு பின்னாடி இருப்பவர் யார் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பவர் யார் என்பதை கட்டாயம் காவல்துறையும் இந்த ஆட்சியாளரும் கண்டுபிடிக்கணும் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் உழைக்கும் போதே அதை நம்ம வந்து சரி செய்தாதான் இந்த பிரச்சனை பெருசா வராம தடுக்க முடியும் இங்க எந்த மதமோ ஜாதியோ பிரிஞ்சு யாரும் வாழலையே எல்லாரும் ஒற்றுமையா தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல ஏன் இப்ப புதுசா பிரச்சனை கொண்டு வராங்க அதனால இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அவங்க அவங்க ஒரு கருத்துக்கு நாம் பதில் சொல்ல முடியாது ஆனால் இது உண்மையிலே உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் மத்திய பட்ஜெட்டா அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நாங்க தான் அதுக்கான அறிக்கை கொடுத்திருக்கோம் பட்ஜெட் கொஞ்சம் அறிவித்த கொஞ்ச நேரத்திலேயே தேமுதிகவினுடைய அறிக்கையை நாங்க வெளியிட்டுட்டோம் அதுல நாங்க தெளிவாக சொல்லியிருக்கோம் அதுல வரவேற்கக்கூடிய அம்சங்களும் நிறைய இருக்கு நம்ம வரவேற்கவே முடியாத அம்சங்களும் இருக்கு ரெண்டும் கலந்து தான் இருக்கு அதுல நம்ம நம்பர் ஒன்னு அதுல பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னா பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது டாக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு அறிவிச்சதை உண்மையிலேயே நாம வந்து வரவேற்கிறோம் அப்படின்றத நாங்க சொல்லியிருக்கோம் அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து அதுல நம்மளுடைய அறிக்கையிலேயே நீங்க பார்க்கலாம் எதெல்லாம் நாம எதிர்க்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு இருக்கிறதுனால சிறு குறு வியாபாரிகள் இன்னைக்கு எஸ்பெஷலி கோயம்புத்தூர் திருப்பூர் ஜவுளிகள் இருக்கிற இடம் வியாபார பெருமக்கள் பெருசா பாதிக்கிறாங்க அந்த ஜிஎஸ்டியை குறைக்கணும் என்று பல முறை நம்ம சொன்னோம் அதுக்கான அறிவிப்பு கிடையாது தமிழ்நாடு என்பது விவசாயிகள் பூமி இது நதிகள் இணைப்புக்கு எந்த ஒரு அறிவிப்பும் அதில் இல்லை இன்னைக்கு தமிழ்நாடு தான் அதிகமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க மழை வெள்ளத்தால அவங்களுக்குடிய நிவாரண நிதியோ உதவியோ இந்த பட்ஜெட்ல அறிவிக்கல ஏன்னா பெங்சல் புயல் ஒன்று இப்போ வந்த மழை வெள்ளத்தில் ஒட்டுமொத்த விவசாயம் அளிந்து